அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்காலத்தில் அதிகபட்சமான வெப்ப சலனத்தை, வெப்ப அலைகளை நாம் எதிர்கொண்டு வருகிறோம். அதனால் ஏற்படக்கூடிய மரணங்களுக்கு ஹீட் ஹீட் ஸ்ட்ரோக் என்ற ஒரு வார்த்தையை மருத்துவர்கள் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அதை விட்டு தவிர்ப்பதற்குண்டான வழிகளை அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் உடலை எப்பொழுதும் குளிர்ச்சியாக வைத்து கொள்ளுங்கள். இறுக்கமான ஆடைகளை நீங்கள் அணிவதை தவிர்த்து கொள்ளுங்கள். கலர் ஆடைகள் அணிவதை காட்டிலும் வெள்ளை ஆடைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து அணியுங்கள். ஏனென்று சொன்னால் வெள்ளை ஆடைகளுக்கு மட்டும்தான் அந்த வெப்ப சலனத்தை தன்னுடைய உடம்பிற்குள் செலுத்தாமல் அப்படியே வெளியாக்கக்கூடிய தன்மை வெள்ளை ஆடைகளுக்கு இருக்கிறது என்று மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. இந்த இடத்துல எனக்கு இரண்டு ஹதீஸுகள் ஞாபகம் வருகிறது. ஒன்று, சமரத் இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்பிசு சியாபல் பயால், வெள்ளை ஆடைகளை நீங்கள் அணியுங்கள். ஃபைன்னாஹா துஹர், அதுதான் உங்களுக்கு ரொம்ப சுத்தமானதும் வ அத்தியபு, உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லதுமாக இருக்கும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்றொரு ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க அறிவிப்பாங்க, அல்பிசு, நீங்கள் அணியுங்கள், சியா சியாபல் பயான், வெள்ளை ஆடைகளை நீங்கள் அணிவீங்கள். ஃபைன்னா ஹைர் மின் சியாபிக்கும், அதுதான் இன்றைய காலகட்டங்களில் உங்களுடைய ஆடைகளிலே மிக சிறந்தது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இரு ஹதீஸும் ஜாமிய திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.